ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தானே சின்னஞ்சிறு கிளியே. இந்த சீரியலில் மிதை அப்படிங்கிற பெங்காலி சீரியலுடைய டப்பிங் சீரியல் தாங்க. இந்த சீரியல் ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது. இந்த சீரியலை கர்ணன் இந்து இந்த ஃபேருக்காகவே ரசிகர்கள் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலில் கர்ணன் கதாபாத்திரத்தில் நடிகர் நரேஷ் ராஜ் அவர்களும் இந்து கதாபாத்திரத்தில் நடிகை சுவாசிகா அவங்களும் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் ஹிந்து கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இதில் பார்க்கலாம். சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் இந்து கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் சுவாசிகா. இவங்க நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கேரளாவில் இருக்கக்கூடிய எர்ணாகுளத்தில் தாங்க பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே கேரளாவில் தாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே நல்லாவே டான்ஸ் ஆடுவாங்களாம். அதாவது இவங்க ஸ்கூல் படிக்கும்போதே முறைப்படி கிளாசிக்கல் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மோகினியாட்டம், குச்சிப்புடி, பரதநாட்டியம் என எல்லா கலைகளையும் கைத்தேர்ந்தவங்களாம். இவங்க கிளாசிக்கல் டான்ஸ் போட்டியில் பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு பல பரிசுகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க ஸ்டார்டிங்கில் மலையாளத்தில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தாங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு முன்னா அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேயும் சுவாசிகா அவங்க நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் பல சீரியலில் சப்போர்ட்டிங் கேரக்டரில் சுவாசிகா அவங்க நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்லேயும் பல சீரியலில் துணை கதாபாத்திரத்தில் சுவாசிகா அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் தான் லீடு ஹீரோயினா சுவாசிகா அவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஹீரோ நடிக்கிற சீரியலே இதுதான். இவங்க ஃபஸ்ட்டு சீரியலு இந்து அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்குண்டு தனி ஃபேன் பேஜ் உருவாயிருக்காங்க. இவங்க இந்த சீரியல் நடிச்சதுக்காக ப்ராமிசிங் ஸ்டார் அப்படிங்கிற அவார்டு கிடைச்சிருக்குது. இந்த விஷயத்தை அவங்களே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சுவாசிகா அவங்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் சின்னஞ்சிறு கிளியே சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அந்த சீரியலில் இந்த கதாபாத்திரத்தில் சுவாசிகா அவங்க எப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கவனம் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் நியூஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.